அந்த டிசிப்ளின் அப்படிங்கிறது ஒரு மனிதருக்குள்ளே வந்துருச்சுன்னா, செல்ஃப் டிசிப்ளின், கட்டுப்பாடு, இதெல்லாம் வரும்போது ஆரோக்கியம் அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும். ஏன்னா இப்போ டிசிப்ளின் இருந்தால் தான் காலையில் எழுந்துக்க முடியும், கரெக்டாக ஒரு எக்ஸசைஸ் பண்ணலாம், அப்புறம் தியானம் பண்ணலாம், அப்புறம் டயத்துக்கு சாப்பிடலாம், டயத்துக்கு தூங்கலாம், என்னென்ன டைம் அந்த டைம் மேனேஜ்மெண்ட் கரெக்டாக நம்ம பண்ணலாம். இதெல்லாம் பண்ணாலே என்ன ஆகும்னா உடல் ரீதியாக ஆரோக்கியம் ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி மன ரீதியாக பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா நம்ம கரெக்டாக எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோங்கிறது செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் மட்டும் இல்லை, மிகப்பெரிய திருப்தியை நமக்கு கொடுக்கும். அதனால் அந்த சுய கட்டுப்பாடு, செல்ஃப் டிசிப்ளின் அப்படிங்கிறது ஒவ்வொரு மனிதருக்கும் மிக மிக தேவை. அந்த டிசிப்ளின் இல்லாத போது தான் நிறைய விஷயங்கள் நம்ம நினைப்போம், இப்படி பண்ணலாம், அப்படி பண்ணலாம், இந்த லட்சியத்தை நம்ம அடையணும், இதை நம்ம செஞ்சு முடிக்கணும், அவங்கக்கிட்ட இன்னைக்கு இதை போய் நம்ம பேசிட்டோம், இந்த ஃபோன் கால் இன்னைக்கு கண்டிப்பாக நம்ம பண்ணணும், அல்லது இந்த இடத்துக்கு போய் குறிப்பாக ஒரு வேலை வச்சுருப்போம், இதை நம்ம செஞ்சு முடிக்கணும், இதெல்லாம் தாட்ஸ் வந்து மனசில் இருக்கும். அதாவது இன்டென்ஷன் இருக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் அதை நடைபெற செய்வது முடியாமலேயே இருக்கும், தள்ளி போட்டுக்கிட்டே இருப்போம். ஏன்னா டிசிப்ளின் இல்லை. அதனால் நம்ம மனதை அந்த கொஞ்சம் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து நம்ம நினைக்கிற மாதிரி செயல்பட வைத்தோமானால் நம்ம நினைக்கிறத விட இன்னும் அதிகமாகவே நமக்கு செய்து கொடுக்கும்.